bihar சட்டமன்ற தேர்தலில் திரு ஓவைசி அவர்களுடைய பார்ட்டி, திரு PK உடைய பார்ட்டி, இன்னொரு பக்கம் மாயாவதி அவர்களுடைய பார்ட்டி BSP, இவங்க எல்லாருமே பெரிய அளவுல வாக்குகள் பிரிச்சது அங்க மெகா கூட்டணியுடைய வெற்றிக்கு பாதகத்தை ஏற்படுத்தினது. அதே போல இங்க எதுவும் தமிழ்நாட்டில் அமைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தெளிவா திட்டம் போட்டுட்டு இருக்காரு முதலமைச்சரும் எங்களுடைய தலைவருமான திரு mkstalin அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். அந்த வகையில தான் தங்களுடைய கூட்டணியை பலம் வாய்ந்த கூட்டணியாக வச்சிருக்காங்க. மேலும் புதிய கட்சிகளை இந்த கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்துடணும், அவங்க தேர்ட் பார்ட்டி மெகா பார்ட்டியா கூட உருவாக்கி விடக்கூடாது அப்படின்னு தெளிவா இருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா தேமுதிக இங்க வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமகவில் பார்த்தோம்னா அப்பா மகனுடைய அந்த யுத்தத்துல பெரியவர் பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவரோடு தொடர்ந்து சீனியர்ஸ் dmk சீனியர்ஸ் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவர்கள்லாம் இங்க வந்தாங்கன்னா நிச்சயமா பாஜகவுடைய அந்த பீகார் ஃபார்முலாவை இங்க படுதோல்வி அடைய வச்சிடலாம் அப்படிங்கிறது திரு மு.க. ஸ்டாலினுடைய கணக்கா இருக்குங்கிறாங்க சீனியர்கள்.